Le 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 le.
விசைத்தறி நெசவாளர்களுக்கு இலவச மின்சாரம் யாரால் கிடைத்தது என்ற வரலாறு உங்களுக்கு தெரியுமா? பிறப்பால் விவசாயி, உணர்வால் நெசவாளி, மக்கள் தலைவர் ஜி கே மூப்பனார் ஐயா அவர்களின் அனுமதியுடன் நம்முடைய பள்ளிப்பட்டு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் E S S Raman அவர்கள் தமிழக சட்டசபையில் விசைத்தறி நெசவாளர்களுக்காக இலவச மின்சாரம் வழங்க வேண்டுமென்று அன்று குரல் எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அன்றைய மின்வாரியத்துறை அமைச்சர் திரு ஆற்காடு வீராசாமி அவர்கள், எல்லாவற்றுக்கும் இலவச மின்சாரம் என்றால் மின்வாரியத்தை பத்து ஆண்டுகளில் மூட வேண்டி வரும் என்றார். பத்து நாலு ரெண்டாயிரம் அன்று டாக்டர் E S S Raman மற்றும் அவருடைய போராட்டக் குழுவினர் நடத்திய நெசவாளர் வாழ்வுரிமை பேரணிக்கு தலைவர் மூப்பனார் ஐயா அவர்கள் தலைமை தாங்க பல்லாயிரக்கணக்கான நெசவாளர்களும் அனைத்து கட்சி தலைவர்களும் இந்த பேரணியில் பங்கேற்று அரசின் கவனத்தை ஈர்த்தனர். அதன் விளைவாகவும் தொடர்ந்து போராடிய டாக்டர் E S S Raman அவர்களின் முயற்சியாலும் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் ஐநூறு யூனிட் இலவச மின்சாரம் விசைத்தறி நெசவாளர்களுக்கு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் ஒன்றாம் தேதி முதல் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இலவச மின்சாரம் ஆயிரம் யூனிட்டாக உயர்த்தப்பட்டது. இந்த முயற்சிக்கு நாம் என்றும் டாக்டர் E S S Raman அவர்களுக்கும் போராட்டக் குழுவினருக்கும் மற்றும் அரசுக்கும் நன்றி செலுத்துவதில் கடமை கொள்வோம். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வந்தது, அது வென்றது என்பதே மறக்க ஒண்ணா வரலாறு. இந்த உண்மையை அனைவரும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை நண்பர்களுடன் பகிருங்கள்.